ஒத்தையடி பாதை தான். ஸோ இந்த வழியில் தான் நம்ம போகிறோம்.
அப்புறம் இந்த ஒத்தையடி பாதையில் போகிறப்போ ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம், தெரியுதுங்களா?
தெரியுதுங்களா?
ஆ ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தீஸ்வரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லிமலையில் இருக்க மாசி பெரியண்ண சுவாமி கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த வீடியோ நாங்கள் இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு மேலே ஏறி வந்தோன்னா கொஞ்சம் கெஸ் வாங்குறது தான்.
ஆமாம், கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு முதல் தடவை மொ- முதல் தடவை வந்திருக்கோம். இது வரைக்கும் இந்த கோயிலை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஃபோனில் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் நேரில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். மாசி பெரியண்ணசாமி கோயிலை பற்றி எங்களுக்கு நிறைய தெரியாது, ஒரு சில விஷயம் தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இதில் எங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, மாசி பெரியண்ணசாமி கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன அப்புச்சி, அதாவது எங்கள் சித்தியோட அப்பாவோட குலதெய்வ கோயிலுங்கிறதே பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது. எங்கள் மாமா சித்தியெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்க தான் சொன்னாங்க மாசி பெரியண்ணசாமி கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயில், அங்கே நம்ம மனசில் வேண்டிக்கிட்டு என்ன வேணாலும் கடவுள் கண்டிப்பாக நமக்கு செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசு கொஞ்சம் குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக சாமிகிட்ட வந்து நிறைவேற்று நிறைவேற்றணும்னு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆமா, எல்லா சாமிக்கும் சக்தி இருக்குது. பட் இந்த மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலான நம்ம பவர் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம மனசில் என்ன வேண்டியிருந்தாலும் மாசி பெரியண்ணசாமி கோயில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் மேலே ஏறிட்டு இருக்கோம். வெளியே காரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி பார்க் பண்ணிடணும். மேலே பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். ஸோ நம்ம பார்த்து தான் நடந்து போகணும். இப்போ நாங்கள் தான் மேலே ஏறிட்டு இருக்கோம். ஓகே, வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஸோ நம்ம வந்து ஒரு மணிக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் நடந்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த கால் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செருப்பு போட்டு நடக்கிறது நல்லதுங்க.
ஆமாங்க, பெஸ்ட்டு. இந்த கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
செருப்பு இல்லாமல் இந்த பாதையில் நடக்க முடியாது.
இந்த கயிறு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறக்காக, அதாவது இப்போ இந்த ரூட்லேயே போயிட்டு இதே தடத்தில் திரும்பி வர்றதுக்காக நமக்கு வந்து இந்த கயிறு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடையாளம். ஸோ இதை நம்ம மிஸ் பண்ணாமல் இதையே ஃபாலோ பண்ணி போனால் கரெக்டாக நம்ம மாசி பெரியண்ணசாமி கோயில்கிட்ட ரீச் பண்ணிடலாம்.
போக வழியில வந்து குட்டி குட்டி பாறைகள் இருக்கு. ஸோ இந்த மரத்தோட வேர்கள் இருக்கும். நம்ம பார்த்து தான் கால் வச்சு போகணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டோம் அப்படின்னா கீழே விழுந்துருவோம். அடிக்கடி நடக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரெகுலராக போகிற பாதையாக இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம பார்த்து தான் போகணும்.
கீழே அடிவாரத்துலேருந்து மேலே வந்து கோயில் வந்து போகிறதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஒரு மணிக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கோம். எவ்வளோ மணி நேரத்தில் போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கூட்டமில்லாத சமயத்தில் தான் வந்திருக்கோம். இதே அமாவாசை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்குங்களாம்மா கீழே சொன்னாங்க. கார் பார்க்கிங்கில் பார்க்கிங்க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா வாங்கினாங்க.
ஆமாம், ஐம்பது ரூபா வாங்கினாங்க.
ஸோ ஐம்பது ரூபா என்ன, நம்ம சேஃப்டி தானே முக்கியம்.
ஆமாம்,
ஓகே, அவங்களுக்கும் இது ஒரு மலையில் வாழ்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு இது தானே.
ஒரு தொழில்.
ஸோ ஐம்பது ரூபா பார்க்கக்கூடாது, நம்ம
அப்புறம் இந்த ஒத்தையடி பாதையில் போகிறப்போ ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அதாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் தடம் போகும், இன்னொரு பக்கம் தடம் போகும், ரெண்டு தடம் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணும். ஸோ நம்ம கரெக்டாக வந்து ஆப்போசிட்டில் வந்தால் கூட அவங்ககிட்ட கேட்டு ஃபாலோ பண்ணி போய்க்கலாம். ஏன்னா தடம் மாறிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம கீழே இறங்க மாதிரி இருக்கும், இல்லை சுற்றிட்டு கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும்.
தடமே தெரியாது.
ஆமாம், ஏன்னா உள்ள போர்டெல்லாம் இல்லை, தேடி பார்த்து தானே. ஸோ கேட்டு போகிறது பெஸ்ட்டு.
ஸோ இங்கே ஒரு பாறை இருக்கு மாமா, இங்கே ஒரு பாறை இருக்கு.
பாருங்கள், பாறை இருக்குது,
நிழல் இருந்தால் உட்காந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போகலாம்.
கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு கூட போகலாம். ட்ரெக்கிங் ரொம்ப சரோ, அந்த ட்ரெக்கிங் எப்படி இருக்கு?
நீ நம்ம ஊர்ல இருக்கிற கலைக்கரிக்கா வலை மலைக்கு கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போக மாட்டேன்.
அது என்னப்பா மலை சும்மா சின்னது. இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ட்ரெக்கிங் போனோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, செம்ம வியூ. முடி.
கொஞ்சம் ரிஸ்க் ஆச்சு.
ஆமாம்,
திரும்பி பாருங்க,
பாருங்க,
செம்ம ஓய்வு நமக்கு.
பேசு.
நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டோம். போகும்போது கடையெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போய் கடை இருக்கு அப்படின்ட்டு.
கொஞ்சம் நடக்க முடியலன்னா உட்காந்து போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்கார்றதுக்கு நல்லா கல்லெல்லாம் போட்டு பெஞ்செல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ முடியாதவங்க கொஞ்சம் உட்காந்து உட்காந்து கூட போய்க்கலாம். ஏன்னா ரொம்ப தூரம் கிடையாது. ஸோ நம்ம சேஃப்டி தானே முக்கியம்.
ஆமாம்,
பாதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செங்குத்தாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், சமதளமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் எல்லாமே செங்குத்தாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், பட் ஏறிடலாம்.
ஏறவெல்லாம் முடியும், பயப்படல வேண்டாம், ரிஸ்க் தான். பட் ஏறிட்டு வந்து தெரிஞ்சுக்காது. அடிக்கடி வந்துட்டு இருந்தா தெரிஞ்சுக்காது.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரனால இருக்கு.
ஃபஸ்ட் டைம் வரோம்ல, அதனால எங்களுக்கு
நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க, ஆப்போசிட்ல இறங்கிட்டு இருக்காங்க.
இதை காட்டுறேன் பாருங்க.
ஆனால் வந்து அவங்க நின்னா நம்ம மேலே இறங்க முடியும், நம்ம நின்னா அவங்க கீழே இறங்க முடியும். அப்படிதான் இருக்கு பாதை.
ஆமாம், ஒத்தையடிப்பா தானே, ஸோ கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
கால்வாசி தான் ஏறி இருப்போம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நின்று வந்தோம். இப்போ நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நாகத்தம்மன் கோயில் இருக்கு.
ஒரு புத்து கோயில் இருக்குங்க பாருங்க.
ஆ போகிற வழியில இருக்கு. நம்ம போகிற வழியிலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிழலார உட்கார்றதுக்கு வந்து நிழற்குடை வந்து வச்சுருக்காங்க லெஃப்ட் சைடில்.
ஆமாம், அந்த ஆத்தா சொன்னாங்கல்ல,
மே கீழே இருக்கவங்க மேலே சொன்னாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கல்லில் அடுக்கி வச்சுருக்காங்க. இது என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். வீடு கட்டுறதுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்குது. ஸோ அது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேயும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போக இப்போ கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. அவ்வளோ நம்ம கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். சாமி கிட்ட போக போகிறோம்.
சரியான கல்லுப்பாறை பாதை.
பாதையில் வந்து கால் நம்ம கரெக்டாக வச்சு ஏறினோம்னா கரெக்டாக போ ஏறிடலாம்.
ஏறணும், பார்த்து கவனமாக ஏறணும். ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான், அடிபட்டுரும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா கீழே விழுவோம். பட் இருந்தாலும் கவனமாக போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே வரையிலே ரூம்கள் வாடகைக்கு விடப்படும் சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ என்னங்க நாங்கள் போய் பார்த்தோம். கெடா வெட்டி சாமி கெடா வெட்டுறவங்க பார்த்தீங்கன்னா மேலே வந்து சமைக்க முடியாதாம்மா. கீழே அந்த ரூம் சொன்னல, அந்த ரூமில் தான் வந்து சமைக்கணுமாம்மா. கெடா வெட்டிட்டு போய் மேலே வந்து கோழி வந்து குத்துவாங்களா வேலில், அதை பார்க்கலாம் வாங்க. கோயில் பாதையை ரீச் பண்ணுற இடம்
கொஞ்சம் மேலே வந்துட்டா பார்த்தீங்கன்னா பாதை வந்து கொஞ்சம் சமதளமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கோயில் வந்து அர்த்தம்
இது. வந்துட்டாலே கோயில் வந்துருச்சு அர்த்தம். இந்த பாதையை மட்டும் நாங்கள் கட் பண்ணாமல் காமிக்கிற பாருங்க.
பாருங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா ஜில்லுன்னு இருக்கு, வெயிலே தெரியல.
நல்லா கிளைமேட் பயங்கர ஜில்லு. வெயில் அடிக்குது, ஆனால் ஹீட்டே கிடையாது, அது ஜில்னஸாக இருக்குது.
பட் இருந்தாலும் மலை ஏறி வந்ததுக்கு அதுக்கும் அந்த வேர்க்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
ஆமாம், மூச்சு வாங்குது, அவ்வளோதான். மற்றபடி காலில் வலிக்கல, இல்லை காலில் வலிக்கல, மூச்சு மட்டும் தான் வாங்குது.
காலைல வலிக்கல, மூச்சு மட்டும் தான் வாங்குது.
ஸோ தாராளமாக நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக மலை ஏறி சாமி கும்பிடலாம்.
வந்துருச்சு வந்துருச்சு கோயில். அதோ அதான்
பாருங்க,
அதோ பாருங்க கோயில் கிட்ட வந்துட்டோம்.
தெரியுதா? கோயில்கிட்ட வந்தாச்சு. இந்த பாதை சமதள பாதை வந்தாலே கோயில்கிட்ட வந்துட்டோன்னு அர்த்தம். சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம்.
ஆவலாக இருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் இல்லை,
ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோலலாம் பார்த்துருக்கோம், பட் நேரில் பார்க்குறோங்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வழி கிடைக்கும்.
வழி கிடைக்கும்.
ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு நாங்கள் நினச்சி வந்து நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது என்னங்கிறது கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம்.
இப்போ சொல்கிறோம். ம்,
கிட்ட போக போகிற கோயில்கிட்ட நெருங்கிட்டோம்.
சாமி கிட்ட ரீச் ஆக போகிறோம், நெருங்கிட்டோம். கொஞ்சம் சமதளத்துலேருந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே மேலே மேடை ஏற மாதிரி இருக்கும். வந்துட்டா கிட்ட வந்துட்டோம்னு அர்த்தம். வந்தாச்சு. ஏ ஃப்ரீயாக இருக்கும்.
கூட்டம் இல்லாதனால ஃப்ரீயாக இருக்காமா.
கூட்டெல்லாம் இருந்துச்சு, அவ்வளோதான்.
கொஞ்சம் ஜ போகையில வந்துகிட்டு இருப்பாங்களாமா, இறங்கையில வந்துகிட்டு இருப்பாங்களாமா.
சுரோ சூப்பர் கிளைமேட் சுரோ. இங்கே பாரு சுரோ, அப்பா வெயிலுக்கு என்னமா இருக்கு, வேற லெவலில் இருக்குல்ல. ஏன்னா நம்ம ரெண்டு ஒரு மலையை கடந்து வந்திருக்கோம்.
ஒரு மலையை ஏறி வந்திருக்கோம்.
ஆமா, அங்க பாரு மலை ஏறி வந்து இந்த பக்கம் ஊர்ல இருக்கு பாரு, இங்கிட்டு பாரு, வேற லெவல் வியூ.
ஆமா, வண்டியில போறப்போ கார்ல போறப்போ இதெல்லாம் பார்த்துருப்போம். பட் வந்து ஒரு மலை ஏறி இந்த கிளை இந்த வியூ பார்க்குறப்ப நல்லா இருக்கு.
இங்க பாரு சூப்பரா இருக்கு. அங்க பாரு லாங்ல வீடு எஸ் இது மாதிரி இருக்கு.
எஸ்டேட் மாதிரி இருக்கு.
ஆ லாங்ல கீழே வயல்லாம் இருக்கு. Super view. அதெல்லாம் நம்ம ஒரு மலையை கடந்துட்டோம்னு அர்த்தம். மலை ஏறி இறங்கி இறங்கிட்டோம்.
ஆ நம்ம மலைக்கு அந்த பக்கம் இருந்து தான் இதை பார்த்துருப்போம். இப்போ மலைக்கு உள்ளதான் பார்த்தீங்கன்னா கண்ணு கிட்டின தூரம் வரைக்கும் வீடுகள் இருக்கு, எஸ்டேட் எல்லாமே இருக்கு.
இருக்கு.
பார்த்தீங்களா? கொல்லிமலைக்குள்ள எவ்வளோ விதமான அதிசயங்களும் இருக்கும், அமானுஷங்களும் இருக்கு. பட் நம்மளுக்கு தெரியல, அவ்வளோதான்.
ஆமா
ஸோ வந்து நம்ம அங்கேருந்து வந்திருக்கோம். அங்கே தான் நம்ம கார் பார்க் பார்க்கிங் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம். தெரியுதுங்களா?
தெரியுதுங்களா?
ஆ அங்கே ஒரு கார் நிற்கிதுல்ல, அந்த காருக்கு அந்த காரு கிட்ட தானே நிற்கிது நம்ம காரு.
ஆ ஆமாம், அந்த இது இருக்குல்ல, வேன் எடுக்கிறாங்களே.
ஆ
ஆ தெரியுது பாரு,
ஆ ஒரு ஸ்கார்பியோ நிற்கும், அதுக்கு சென்டரில் நிற்கிது.
அது சென்ட்ரல் இருக்கு பாருங்க நம்ம கார்.
எஸ்,
ஸோ நம்ம இங்கேருந்து தான் இப்போ மேலே வந்திருக்கோம். கோயில் கிட்ட வந்தாச்சு. பெல் சவுண்டு கேட்குது பாருங்க.
வாங்க வாங்க சாமி போய் பார்க்கலாம்.
Super view. ஆனால் அங்கேருந்து பார்த்தா அந்த கோயில் தெரியல, இல்லை இதே தெரியல.
தெரியல மேலே இந்த இது தெரியல.
ஆனால் மேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நிப்பாட்டுறது, நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக தெரியும். கீழேருந்து மேலே தெரியாது.
சரி வாங்க வாங்க, நம்ம சாமியை போய் பார்க்கலாம்.
கோயில்கிட்ட வந்தாச்சு.
செருப்புகளை இங்கே விடவும்,
ஆமாம், செருப்பு இங்கே கழட்டிடுங்க.
காலணிகளை இங்கே விடவும்.
பாருங்க எத்தனை பெல் இருக்கு
இதெல்லாம் வந்து
கோயிலில். சாமியோட பெல்லு தான் அதிகம்.
வேண்டுதலுக்கு வைக்கிறது. இதெல்லாம் வேண்டுதலுக்கு.
வேண்டுதலுங்க பாருங்க, பா என்னவே முடியாது. Super super. கோயில் வேற லெவல் இருக்கு. கோயில் கொடிக்கம்பம் பாருங்க. சாமி அலங்காரம் பண்ணி எவ்வளோ அழகாக ஜொலிக்குது. கடவுளே, உன்னுடைய ஆசி அருள் உலக மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். மாசி பெரியண்ண சாமி கோயில் வந்தாச்சு. ஸோ கடவுள்கிட்ட வந்ததும் மனசு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கு. பாருங்க எத்தனையோ வேண்டுதல். சாமி உள்ள கும்பிட போயிட்டா சரோ, நானும் உள்ள போகணும்.
ஆமா. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா வேண்டுதலுக்கு வந்து மணியும் கட்டுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க தகடு ஒன்று கொடுத்து அதுல வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அந்த தகடுல எழுதி இதுல வந்து கட்டியிருக்காங்க நிறையா. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இந்த கோயிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள வந்து சாமி வந்து போட்டோ வீடியோ எடு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எடுக்கல. நம்ம வந்து கரெக்டாக வந்து மலையை இங்கே சாமியை ரீச் பண்ணுறப்போ கரெக்டாக மணி ஒன்று நாற்பது, கரெக்டாக ஒன்று நாற்பது வந்து நாங்கள் சாமி
ஆமாம், வந்துட்டோம். முக்கால் மணி நேரத்தில் மேலே வந்துட்டோம். நிற்காம வந்துட்டோம். எங்கேயும் உட்காரல, எங்கேயும் நிற்கல, நிற்காம வந்துட்டோம்.
வாங்கிக்கே போறாரு.
ஆமாம், ஆஞ்சநேயா
சரி வாங்க.
சாமி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். மாசி பெரியண்ண சாமி கோயிலுக்கிட்ட வந்தது ரொம்ப சந்தோஷம். மனசில் வேணுனதை கடவுள்கிட்ட சொல்லியாச்சு. ஸோ கண்டிப்பாக கடவுள் நிறைவேற்றுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ என்னங்கிறத நிறைவேற்றினதுக்கப்புறம், கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் என்ன வேண்டுதலுங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம்.
அதாவது எல்லாருமே நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியண்ண சாமி பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் அவதாரத்துல தான் நம்ம காட்சி அளிக்கிறாரு. அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன். சாமியை வந்து மன திருப்தியா நாங்கள் கும்பிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அருள்வாக்கு சொல்லுவாங்களாமா, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, நாங்கள் சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நாள் அமாவாசை நாள் அருள்வாக்கு சொல்லுவாங்களாமா. அமாவாசை நாள் ஞாயிற்றுக்கிழமை நாள் மத்தியானத்துக்குள்ளே வந்துருங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துருங்க. அது வரைக்கும் அருள்வாக்கு சொல்லுவாங்களாமா சொன்னாங்க. ஸோ அருள்வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கூட வரலாம். அதாவது தெய்வ சக்தி இருக்குன்னு நம்புறவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ எங்களுக்கு வந்து தெய் தெய்வத்து மேலே நம்பிக்கை அதிகம், நாங்கள் நம்புகிறோம்.
அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது நடக்கும் நடக்கிறோம் நான் நினைக்கிறோம். உங்களுக்கு நல்லது நடக்கட்டும்.
சொல்லிக்கிட்டே போய் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்படி கல்லடிக்கி வைக்கிறோம். எல்லாத்துக்குமே வீடு கட்டணும்னு கனவு லட்சியம் இருக்கும். எங்களுக்கும் இருக்குது. எத்தனையோ இடத்துல இந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். கல்லடுக்கி வச்சுருக்காங்க வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுதல் பண்ணி. ஸோ மொதல் வாட்டி இந்த தடவை தோணுச்சு. ஸோ இங்கே
தீரும். இப்போ இருக்க வீடு சொந்த வீடு இருந்தாலுமே வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு வீடு நல்ல வீடாக வேணும்.
கட்டணும் அப்படிங்கிறதுக்காக
தம்பியெல்லாம் பெருசாயிட்டாங்க, வேணும் கண்டிப்பாக.
ஸோ நாங்கள் கல்லடிக்கி
அதுக்காக நாங்கள் ஓடலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். சரி வாங்க, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நேரமாகி போயிடும்.
கோயிலுக்கு போகிற வழியில் வந்து சாமிக்கு தேவையான பூ பழங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ கடை கொஞ்சம் சின்ன சின்ன கடை நிறையா இருக்குது.
இல்லைனாங்க போட முடியாது, ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும்.
அமாவாசைனா இதுல இருந்து கியூ நிற்குங்களாமா சாமி பார்க்கறக்கு.
அங்கே பாரு, அந்த பக்கம்
ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பா இருக்குமாமா. கிடா வெட்டெல்லாம் வெட்டுவாங்களாமா. ஆடி மாசம் முப்பது நாளும் பயங்கர கூட்டம் இருக்கும்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. கோயிலை பத்தி உள்ள கேட்டதை விட இந்த அக்கா நிறையவே சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா வந்து தேங்காய் பழ கடை போட்டிருக்காங்க. காலையில பாத்தீங்கன்னா மூணு மணினா வந்துருவாங்களாமா அமாவாசை எல்லாம். நீ ஆடி மாசமும் அதே மாதிரி தான் வந்துருவியா அக்கா?
ஆ
ஆடி மாசம்னாலும் அதே மாதிரி காலையில மூணு மணிக்கு
ஆடி முப்பது நாளைக்குமே கூட்டம் தான் இருக்கும்.
முப்பது நாளைக்குமே கூட்டம் இருக்கா. ஆனா பஸ் விட்டுருக்காங்க கொல்லிமலைக்கு. நாமக்கல்ல இருந்து ஒரு மணிக்கு பஸ் நைட்டு. ஏப்பா மொத வண்டி ஒரு மணிக்கு விட்டுருக்காங்க.
மொதல் வண்டி ஒரு மணிக்கு.
இங்க வந்து இந்த சாமி கோயிலுக்கு வர்றதுக்கு
நான் நட்டுக்குழிப்பட்டின்னு சொல்லி வரணும் பஸ்.
நத்துக்குழிப்பட்டின்னு சொல்லி வரணும். அங்கதான் இறங்கணும் ஸ்டாப்பு.
ம் அங்கே பக்கம் இருக்கு, அங்கே ரொம்ப தூரம் நடந்து வர முடியாது, கொஞ்சம் முன்னாடியே வரும்.
ஆ இது கொஞ்சம் முன்னாடி பக்கம். இது வந்து துறையூர்ல இருந்து வரவங்களுக்கு வந்து இந்த பக்கம் வழி.
துறையூர், ராசிபுரம், தம்மம்பட்டி, இது அப்புறம் கோட்டைப்பாளையம், வருஷப்பாளையம், இந்த மாதிரியெல்லாம் பக்கம்.
ஆ ம் இந்த வழியில வந்துக்கலாம். இது சோளக்காடு வழியா வந்தா இவங்களுக்கு இந்த பக்கம்.
பத்தமலை. ஆமாம்,
ரெண்டு பாதை இருக்கு சாமி பார்க்க வரவங்களுக்கு. நல்லா இருக்கு.
இதில் வந்தால் மூணு கோயில் பாப்பா.
ம்
இதில் வந்தோம்னா மூணு கோயில், இதில் வந்தோம்னா இந்த ஒரு கோயில்.
மூணு கோயில் இதுல வந்தா. இது ஒரு கோயில். அதான் அதான்.
இதில் வந்தோம்னா பழைய எட்டு கையம்ம கோயில் ஒன்று.
ஓ, எட்டு கையம்மன் கோயில்.
ஆமாம், பழைய எட்டு கையம்ம கோயில். அதில் தேர் இருக்கும், மூணு தேர் இருக்கும் முன்னாடி.
ம்
இதில் வந்தோம்னா காமாட்சி மீது இடையில கோயில்.
ம் ம் பெரிய மூணு கோயில் இருக்கு இந்த இடத்துல.
இது மூணு கோயில்.
ஆஹ் குழந்தை வரத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சாமி சிறப்புன்னு சொன்னாங்களா, அது எனக்கு
அதுக்கு சிறப்புங்க ஐயா. இங்கே வைக்கலாம், இங்கே வைக்கலாம், எட்டு கை கோயில் இந்த மூணு கோயிலுமே சரி.
குழந்தை வரத்துக்கு.
ஆ குழந்தைக்கு வேணும்னு சொன்னால் நம்ம சேலை கட்டிட்டு வரணும்.
ம்
சேலை கட்டிட்டு வந்து இந்த முந்தானியை கிழிச்சு நம்ம இந்த சேலை எடுத்து இதில் கிழிச்சு கிழிச்சு இதில் ஒரு கல் எடுத்து அதில் தூரி கட்டி.
ம் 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 தூரி கட்டி நம்ம சேலை முந்தானியில தூரி கட்டி குழந்தை வர வேணுங்கிறவங்க வந்து நம்ம
ஆமாங்க. ஆ வேணும்னா கட்டி அதுக்கு உண்டானது வந்து நாளைக்கு வந்து செய்யணும்.
செய்யணும். நம்ம வேண்டுதல் வச்சுட்டு போவோம், அதை உண்டானது செய்யணும்,
நாளைக்கு ஆ முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்கு உண்டானது வந்து நாளைக்கு வந்து செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
எட்டு கையம்மனுக்கும் நம்ம வேண்டுதல் வச்சு செய்யலாங்களாம்மா. நம்ம மாசி பெரியண்ண சாமி கோயிலுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி வந்து இதை செய்யலாங்களாம்மா.
குழந்தைங்கன்னு இல்லை, எல்லாத்தையுமே செஞ்சுருக்கலாம்.
ஆ எல்லாத்துக்குமே செய்யலாம்.
இதுக்கு மட்டும்னு இல்லை.
எல்லாத்துக்குமே வந்து இந்த சாமி வந்து வழி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆஹ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து குழந்தை வரம் இல்லாம இருக்குது. கண்டிப்பா ஆஹ் அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கணும். நாங்க வேண்டிக்கிறோம், கார்த்தீஸ்வரம் நாங்க வேண்டிக்கிறோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தை வரங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆஹ் எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் கிடைக்கணும். ஆஹ் நம்ம மாசி பெரியண்ணசாமி வந்து அருள் கொடுக்கணும் அவங்களுக்கு. நாங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சாமியை வந்து பார்த்துட்டு போங்க. நான் ஏதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் வரலைங்க, அதர் ஸ்டேட்ல இருந்து இங்க வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
மலேசி மலேசி சிங்கப்பூர், இது சென்னை, எல்லாம்
ம்
வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க.
வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ பக்கத்துல இருக்கோம், இந்த சாமியை பத்தி வந்து நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரியாம இருந்தது. இப்போ கொஞ்ச நாள் தெரிய தெரிய வரங்காட்டி தான் நாங்களும் வந்திருக்கோம். இந்த வீடியோ மூலமா வந்து உங்க நிறைய பேத்துக்கு தெரிய வரும் நாங்க நம்புறோம். கண்டிப்பா வாங்க, உங்களோட குறைகளை சொல்லுங்க. கண்டிப்பா வந்து கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுப்பா கொடுப்பாரு. அக்கா வந்து எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்கக்கா?
நான் இருபத்தஞ்சி வருஷமா
இருபத்தி அஞ்சு வருஷமா அக்கா வந்து இங்க கடை போட்டிருக்காங்க. அக்காவுக்கு வந்து மூணு குழந்தைகள். ஆஹ் எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆஹ் கடவுள் வந்து அவங்கள அந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காரு. இன்னும் அவங்கள வந்து நல்லபடியா வச்சிருக்கணும்.
ஆமாம்
கை கால் சுகம் தான் முதல்ல முக்கியம்.
ஆமாம்.
காசு பணம் எல்லாமே அப்பாற்பட்டது.
அப்புறம்தான் பேசுறது நம்மளுக்கு சந்தோஷம். ம் ம் சரியா போயிட்டேன் ஐயா.
சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
ம் ஆ சரியா.
அடுத்த தடவை வரப்போ பாக்குறோம் உங்களை கண்டிப்பா.
ம் வாங்க, எப்போ வந்தாலும் இங்கே தான் இருப்போம்.
பேர் கேட்டுக்கோ.
வாங்க, இங்கே வந்து வந்தாங்கன்னு கூட நம்ம.
உங்க பேருக்கா?
என் பேர் ராஜாத்தி.
ராஜாத்தி. ஏ ராஜாத்தி, சூப்பர்.
ராஜாத்தி.
இங்கே வந்தீங்கன்னா என் பேர் இங்கே ரூம்பெல்லாம் இருக்குது.
ஆ
ரூம்பெல்லாம் கட்டி போட்டுக்கிறேன். ஏழு ரூம் கட்டி போட்டுருக்கிறேன்.
ஓகே, சரிங்க.
ம் எப்போ வந்தாலும் பார்க்கலாம்.
கிடா வெட்டு வைக்கிறவங்களுக்கு ரூம் வாடகை வாடகை வந்து இங்க கொடுக்குறாங்க, வாடகைக்கு ரூம் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம். ம்
அக்கா வந்து ரூம்லாம் கட்டி போட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க கண்டிப்பா அக்காவை அணுகலாம். இந்த இடத்துல தான் உட்காந்துருக்காங்க.
ஆமாம்.
ரூம் ஏழு ஏழு ரூம் கட்டியிருக்காங்களாமா. ஆடி மாசம் ஃபுல்லா இருக்குமாமா.
சரி, போயிட்டு வரேங்க.
ஆ சரி. ஆ சரிங்க.
இப்போ வந்து கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்கி அடுத்தது நம்ம வீட்டுக்கு தான் கிளம்புறோம். மன திருப்தியோடு நாங்கள் வந்திருக்கோம். மன திருப்தி ஆ மனசில் வந்து ஒரு வேண்டுதலோட கஷ்டத்தோடு தான் வந்தோம். அதை வந்து சாமிக்கிட்ட முறையிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். எல்லாரும் இப்படி தாங்க நான் சொல்லலை, நாங்கள் இப்படி தான். ஸோ வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கோயில் வர பாதைகள் எல்லாத்தையும் நாங்கள் போட்டிருக்கோம். இதை வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வீடியோ எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக பாருங்கள். உங்களால் வர முடிஞ்சால் வாங்க, கடவுளை வந்து பார்த்துட்டு மன நிம்மதியோடு போங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்திஸ்வரம். வாங்க நம்ம போகலாம்.